எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் யாரை நாடி வருகிறான் என்பதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இறைவன் யாரை நாடி வருகிறான் என்பதை பற்றி பார்க்கலாம். நம்மில் பலர் ஆன்மீகத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டு பலவற்றை செய்வதை நாம் பார்த்திருக்கிறோம். அவர்கள் தினம் தவறாமல் கோயிலுக்கு செல்வார்கள், பூ வாங்குவார்கள், இறைவனுக்கு பூஜை செய்வார்கள், மந்திரங்கள் ஜபிப்பார்கள், தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் போன்ற ஆன்மீக புஸ்தகங்களை வாங்கி படிப்பார்கள். அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள பலவித முயற்சிகளை செய்வார்கள். புண்ணிய தலங்களுக்கு செல்வார்கள், புண்ணிய நதிகளில் நீராடுவார்கள். இப்படி பலவித நடவடிக்கைகளை ஆன்மீக பாதையில் தாம் முன்னேறி செல்வதற்காக பலவித முயற்சிகளை செய்து கொண்டிருப்பார்கள். விரதம் இருப்பார்கள், மந்திரங்கள் ஜபிப்பார்கள், கோயிலுக்கு செல்வார்கள், குளங்களில் நீராடுவார்கள். இப்படி பல விதங்கள் பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இறைவனை அடைய வேண்டும் என்று ஒரு தணியாத ஆவல். சிலர் தவம் கூட செய்கிறார்கள், சிலர் பட்டினியில் இருக்கிறார்கள். உணவை முழுவதுமாக நிறுத்திவிட்டு வெறும் தண்ணீர் மட்டும் குடித்துக்கொண்டு தவம் செய்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்களை நோக்கி இறைவன் வருகிறானா? இப்படிப்பட்டவர்களை நோக்கி இறைவன் வருகிறானா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இறைவனில் மிகுந்த ஆசைப்பட்டு பலவித முயற்சிகளை செய்வதை செய்வதை பார்த்து இறைவன் செல்வதில்லை. அவர்கள் அனைவருமே சுயநலவாதிகள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் கடவுளை பார்க்க வேண்டும், அதற்காக அவர்கள் எதுவும் செய்கிறார்கள். இதனால் இந்த உலகத்தில் யாருக்கு என்ன நன்மை? ஒருவன் ஆன்மீக பாதையில் படு முயற்சி செய்து முன்னேறுவதால் செல்வதால் பக்கத்தில் இருப்பவருக்கு ஏதாவது நன்மை ஏற்படுகிறதா? இதைத்தான் இறைவன் மிகவும் கவனிக்கிறான். ஒரு சித்தர் பாடல் இருக்கிறது, அஷ்டமகா சித்திகளை அடைந்தவன் சித்தன் அல்ல என்கிறது. சித்திகளை அடைந்தவன் சித்தன் அல்ல. அப்படி யார் தான் சித்தன் என்று அந்த பாடல் விளக்குகிறது. யாரால் இந்த சமுதாயத்தில் பலருக்கு நன்மை உண்டாகிறதோ அவன்தான் உண்மையான சித்தன் என்கிறான். இறைவன் யாரை விரும்புகிறான் என்றால் தன்னையும் தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் நல்லது செய்பவர்களை இறைவன் விரும்புகிறான். தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் தன்னை போல் நல்லது செய்து வருபவர்களை தான் இறைவன் விரும்புகிறான். நானும் அப்படிப்பட்டவர்களை வாழ்க்கையில் பார்த்திருக்கிறேன். தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டு, தனது அன்றாட கடமைகளை செய்து கொண்டு தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது செய்து கொண்டு வாழ்பவர்களை நோக்கி இறைவன் மாறுகிறான். அப்படிப்பட்டவர்களுக்கு இறைவன் காட்சி தருகிறான், பேசிவிட்டு செல்கிறான். ஆனால் அப்படி ஆனால் அப்படிப்பட்டவர்கள் மிகவும் வாழ்க்கை மிகவும் எளிமையானதாக இருக்கும். தனது கடமைகளை அன்றாட கடமைகளை செய்து கொண்டிருப்பார்கள். அதிகமாக கோயிலுக்கு போக மாட்டார்கள். ஆன்மீக புஸ்தகங்களை எதையும் படிக்க மாட்டார்கள். அவர்கள் மலை ஏறுவது, மந்திரம் சொல்வது போன்றவற்றை எதையும் அவர்கள் செய்து வரமாட்டார்கள். ஆனால் தனது கடமைகளை மட்டும் செய்து கொண்டு, நமது மந்திரத்தில் வருவது போல தனது கடமைகளை மட்டும் செய்து கொண்டு தன்னை சுற்றி இருப்பவர்கள் உதவி செய்து வாழ்பவர்களை நோக்கி இறைவன் வருகிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? நமது வாழ்க்கை நான்கு பேருக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். தனது நன்மைக்காக, தனது முன்னேற்றத்திற்காக இறைவனை காண வேண்டும் என்று உழைப்பவர்களை இறைவன் கண்டுகொள்வதில்லை. இது நான் எனது அனுபவத்தில் பார்த்தது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், எந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.